ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்திருக்கிற இன்னைக்கு கல்யாண நாள் அன்னைக்கு. இங்கே பாருங்க சந்திரதேவி, இந்தளவாப்பா இங்கே வா, இங்கே பாருங்க சந்திரதேவி.
எங்க இருக்கிறான் ஐயா? அங்க காட்டுங்க.
கேட்டீங்களே எங்கடா அம்மாவை காணோம்? அம்
அம்மா சென்னை போயிட்டாங்க.
அம்மா எங்கடா போனோம்?
கிளம்பிட்டாங்க அம்மா. அங்க இருக்கிறாங்களா? ஆனா அங்க தானே இருக்கு.
கோயிலுக்கு வந்து பாருங்க, கோயிலுக்குள்ளே வந்திருக்க வீரபாண்டி கோயிலுக்குள்ள. தம்பி முன்னாடி போகிறான், பாப்பா பின்னாடி வரான். இங்கே பாருங்க வினாதா, வினாதா ஒரு ஹாய் சொல்லு. ஹாய். இங்க பாருங்க, இவங்க தான் எங்கள் மாமியார்.
மாமியாவா அக்காவான்னு கேட்க போறாங்க.
வீடியோ மாமியாவா அக்காவான்னு கேட்காதீங்க, இதுக்கு வந்து மாமியார் தான் மாமியார்.
மாமியார் தான் சொல்லுங்க.
வீடியோக்களே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால் கோயிலுக்கே வரல அப்படின்னாங்க. இங்கே பாருங்க,
பாப்பா
வா போலாம் வா ஓடியா.
நம்பாதீங்க ஃப்ரெண்ட், சொல்வதெல்லாம் பொய், மேலே வைக்காத கைன்ற மாதிரி.
ஆமாங்க, இங்கே பாருங்க, கல்யாண நாள் அன்னைக்கு கோயிலுக்கு வந்துட்டு இங்கே பாருங்க தாலி கையை வந்து கட்டியிருக்கிறேன்.
சாமி சாமி, யாரு யாரு கட்டினது போங்க.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. வீரபாண்டி கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஏன் வேணாதான் பாருங்க, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ நாங்கள் ரெண்டே சேர்ந்து போட்டு.
ம்
நீ வந்து டெய்லி வீடியோ போடு, நான் வந்து உன்னை இங்கே தான் இருக்க போகிறேன் நான். ஏன் வேணாதா சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
ஆமா, இங்கதான் இருப்பாரு, இங்கதான் இருக்கணும்.
ஆமாங்க, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் என்னால் எப்படி இங்கே செட் ஆக மாட்டேன்னு தெரியல. நான் தான் செட் பண்ணி. இங்கே பாருங்க, தம்பி கேட்டீங்க ரொம்ப நாளாக. இங்கே பாருங்க தம்பி பாருங்க, ஹாய் சொல்லு.
ஹாய் அப்பா, கொஞ்சம் அப்படியே வீடியோ காட்டுங்க.
பாப்பா இங்கே வா. அவன் அடங்கவே மாட்டேங்கிறாள். இங்கே பாருங்க பாப்பா பாருங்க, பாப்பா இங்க வா. பாப்பாவுமே கொஞ்சம் வளர்ந்துட்டான், பாப்பாவுமே கொஞ்சம் வளர்ந்துட்டான். பாத்தீங்களா? என்ன வினோதா தான் கொஞ்சம் குண்டாயிட்டாளுங்க. எனக்கு ரொம்ப மனசு சங்கடமா இருக்குது.
நான் அப்படியே தான் இருக்கிறேன், உடனே நீங்க போங்க, பரவாயில்ல.
எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்குது.
நான்
உங்க அம்மா வரும்போதே என்ன சொன்னாங்கன்னா, வீடியோ நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து எடுக்கிறேன் நான். வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து நான் கிளம்பியாச்சு. இப்போ இப்போ வந்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு வந்து கல்யாண நாளுக்கு எல்லாரும் வாழ்த்துங்க.
Sathvika Sathvika okay friends, bye.
ஏன்னாதான். Okay friends, bye. ஆ செருப்புங்க.
சொல்லிட்டே அம்மா, திரும்ப என்னை கடுப்பேத்தக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து எதுவும் வாங்கி தரலையம்மா, அதனால அழுகிறா பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து வீரபாண்டி கோயில் தேனியில் இருக்குது. நல்ல சக்தி வாய்ந்த கோயில் வந்து. நீ கல்யாண நாளங்காட்டி வந்தோம் நாங்கள். வந்து சாமி கும்பிட்டு ஃபேமிலியோட சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. நீ வீட்டுக்கு போயிட்டு என்னென்னு சொல்லிட்டு நான் போடுறேன் வீடியோ. ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு. கொஞ்சம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் தெரியாமல் சில தப்புகள் வந்து வீடியோவில் நான் பண்ணியிருப்பேன். அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சாரி. Okay friends.